Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரங்கூன் புட்டு செய்ய போகிறோம். பார்க்குறதுக்கு கேசரி மாதிரி இருக்கும், ஆனால் கேசரியை விட செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வந்து வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபிக்கு வந்துட்டு சீனி வந்து சேர்க்காதீங்க. வெல்லம் சேர்த்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா தூசி மேலே இருக்கிறனால கொஞ்சம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. கூடவே கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இப்போ லைட்டாக வறுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து வந்து விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்லேயே வந்து சேர்த்துருவோம். நம்ம தேங்காய் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வந்து விட்டுப்போம். நல்லா வாசமாக ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். பார்க்கறதுக்கு கேசரி மாதிரி இருக்கும், டேஸ்ட் கேசரியோட ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நெய்யில் தேங்காய் வறுக்கும்போது அவ்வளோ வாசமாக வந்துருக்கும். நல்லா வறுத்து விட்டுப்போம். அளவுக்கு நல்லா வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்து எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ எல்லா தேங்காயும் வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்துருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். கலர் மாறணும் அவசியம் இல்லை, நல்லா வாசனை வந்தால் மட்டும் போதும். நம்ம நெய்யில் வந்து ரவையை சேர்க்க வறுக்கும் போது நல்லா வாசமாக ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து ஸ்வீட் செய்கிறனால கொஞ்சமாக வந்து ரவை வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவில் ரவையோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வாசம் வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை நல்லா வடிகட்டி சேர்த்துப்போம். ரவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வந்துடும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சது நல்லா சாஃப்டாக வந்து வேகும். அளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இப்போது 2 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கு, அதையும் சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இன்னும் 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு போ கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா ஏலக்காய் வாசத்தோட ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் வறுத்து வச்சிருக்கிற தேங்காயும் நட்ஸும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் நிறைய சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. நான் ரவை வந்து சீக்கிரமாக தண்ணியெலாம் அப்சர்வ் ஆகிடும். ரொம்ப கட்டி கட்டியான மாதிரி இருக்கும், ஸ்மூத்தாக வந்து இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். அப்போ தான் ஆறதுக்கு அப்புறம் கரெக்டாக நீங்கள் ரொம்பவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆறதுக்கு அப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாக இருக்கும், நல்லா இருக்கா. தேங்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சுட்டோம். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே அவ்வளோ வலிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ரவை வச்சு நிறைய கேசரி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.